ஸ்ரீ கிருஷ்ணாமிருதம் ஸ்ரீமத் பகவத்கீதா விஞ்ஞான சாரம் by Patriji. Audio eight, voice Chandrakala. இங்க ஒரு சில ஸ்லோகங்களை வந்து உதாரணமா நமக்கு இப்ப சொல்றாங்க. இதுல வந்து நம்ம இப்ப பார்த்த இந்த வார்த்தைகளோட பொருளை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இங்க எக்ஸாம்பிளா சொல்றாங்க. ம் ஸோ ஃபர்ஸ்ட் பாட்டா படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். யோ மாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி ச ச மே ந பிரணஸ்யதி. இது ஆறாவது அத்தியாயத்துல முப்பதாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல எல்லா பிராணிகளிலும் மாம் அப்படின்னா தன்னைத்தான் அப்படின்னு அப்படின்னும் போது தன் ஆன்மாவை யார் ஒருவன் தரிசிக்கின்றானோ, இன்னும் மயி அப்படின்னா அந்த ஆன்மாவுல எல்லா பிராணிகளோட தரிசனத்தையும் அவர் வந்து பார்க்க முடியுதோ அப்படிப்பட்ட ஒரு ஆன்மாதான் சர்வ வியாபகம் வியாபி அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க தான் ஆன்ம ஞானி அப்படின்ற பொருள். இப்படிப்பட்ட ஆஹ் இப்படிப்பட்டவங்க தான் அகம் அப்படின்னா எனக்கு ஆஹ் எனக்கு வந்து தென்படுவாங்க. அதே மாதிரி அவங்க அவங்களோட க பார்வைக்கும் நான் தென்படுவேன் அப்படின்னு இங்க வந்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. அப்படின்னா ஆஹ் ஒவ்வொரு ஆஹ் எல்லா ஜீவன்லையும் தன்னைத்தான் பார்த்துக்கிற யா யார் ஒருவர் இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்களோட பார்வைக்கு நான் தெரிவேன் அப்படின்னா கடவுள் தெரிகிறாரு. கடவுளோட பார்வைக்கும் அவங்க அப்படிப்பட்ட நபர்கள் வந்து தெரிகிறாங்க அப்படின்றது தான் இங்க அர்த்தம். இன்னொரு முறை ஆஹ் எல்லா பிராணிகளையும் தன்னுடைய ஆன்மாவை பார்ப்பதும் தன்னுடைய ஆன்மாவில் எல்லா பிராணிகளையும் உணர்வது தான் தரிசிப்பது, உணர்வது தரிசிப்பது தான் ஆன்ம ஞானி அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா கூட நமக்கு வந்து பகவத்கீதையில இதுதான் இதோட பொருள் தான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா நார்மலா நம்ம பகவத்கீதை படிக்கும்போது இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, எல்லா ஜீவன்கள்லையும் ஸ்ரீகிருஷ்ணர் இருக்காரு, உனக்குள்ள இருக்காரு, எல்லா பிராணிகள்லையும் இருக்காரு. ஆஹ் ஸ்ரீகிருஷ்ண ஆஹ் இந்த மாதிரி இந்த விஷயத்த யார் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாரோ அவங்க மேல ஸ்ரீகிருஷ்ணரோட பார்வை இருக்கும். அதே மாதிரி ஆஹ் அவங்களுக்கும் ஸ்ரீகிருஷ்ணரை வந்து ஆஹ் ஸ்ரீகிருஷ்ணர் மேல பார்வை இருக்கும் அப்படின்றது ஆஹ் இதுல சொல்லப்படுது. ஆனா இங்க வந்து நம்ம கிருஷ்ணரை தான் குறிக்கிறாங்க, தன்னை தான் குறிக்கல. இங்க நம்ம வந்து ஆஹ் பத்ரிஜி சொன்ன இந்த பொருளை தெரிஞ்சுக்கும் போது நமக்கு இன்னும் ஆழமான அர்த்தம் புரியுது. கீதை தொடரும்.